ஸோ கிங்ஸ்டன் பற்றி சொல்லணுன்னா எனக்கு ஃபர்ஸ்ட் டைம் கிங்ஸ்டனோட ஸ்டோரி சொல்ல வரும்போது கமல் வந்து ஒரு டெஸ்ட் வீடியோ காமிச்சாரு அதை பார்த்த உடனே நான் முடிவு பண்ணேன் நான் அந்த ப்ராஜெக்ட் கண்டிப்பாக பண்ணுறேன் சொல்லிட்டு இட் வாஸ் தேட் குட் கலரில் இருந்து எல்லாமே வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக வச்சுருந்தாங்க அண்ட் அண்ட் இன்னொரு விஷயம் வந்து ஜிவி சார் ஸோ செகண்ட் மூவி வித் ஹெம் ஹீஸ் சச் அன் அமேசிங் பர்சன் ஹீஸ் அண்ட் அமேசிங் பர்சன் டு ஒர்க் வித் அண்ட் அவர் கூட என்னோடய செகண்ட் ப்ராஜெக்ட் வந்து திரும்பி நான் ஃபர்ஸ்ட் ப்ராஜெக்ட் பண்ணும்போதே த்ரீ ப்ராஜெக்ட்ஸ் பண்ணேன் பட் எதுவுமே ரிலீஸ் ஆகலை ஸோ மேபி இட்ஸ் டெஸ்டின்னு நினைக்கிற திரும்பி கிங்ஸ்டன் தான் வரணும்னு சொல்லிட்டு அண்ட் ஐம் வெரி ஹாப்பி லைக் யூனோ லைக் நான் கிங்ஸ்டன் பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு அண்ட் ஸோ கமல் பற்றி சொல்லணுன்னா இவ்வளோ காம் அண்ட் கம்போஸ்டான ஒரு டிரெக்டர் நான் பார்த்ததே இல்லை இவ்வளோ காம்ப்ளிகேட்டடான ப்ராஜெக்டை வந்து செட்டில் ஒரு டைம் கூட நீங்கள் சத்தம் போட்டு பேசி நான் பார்த்ததே இல்லை அதுவே வந்து எனக்கு பெரிய சர்ப்ரைசிங்காக இருந்தது ஏன்னா யூஸ்வலாக நிறையா டென்ஷன் இருக்கும் டேரக்டராக இருக்கும்போது ஸோ யூ ஆர் வெரி ஸ்வீட் டுவேர்ஸ் வெரி கைண்ட் டுவேர்ஸ் தேங்க்யூ அண்ட் கோகுல் சினிமாட்டோகிராஃபர் ஒரு டைம் கூட என் கூட பேசினதே இல்லை சினிமாட்டோகிராஃபர் ஷூட்டில் செவன்ட்டி டேஸ் ஷூட் பண்ணியிருக்கோம் ஒரு டைம் கூட கொஞ்சம் இப்படி நில்லுங்க அப்படி நில்லுங்கன்னு கூட சொன்னதே இல்லை பட் அவரோட ஒர்க்கில் அவர் எப்பயுமே பர்ஃபெக்டாக பண்ணியிருக்கீங்க தேங்க்யூ கோகுல் அண்ட் மூர்த்தி சார் ஆர்ட் டிபார்ட்மெண்ட் ரொம்ப நல்லா பண்ணியிருக்கீங்க ஏன்னா செட் போட்டப்பெல்லாம் ஃபுல் ஹைட்ராலிக்ஸில் இரு எல்லாமே ஒர்க் ஆகணும் அதெல்லாம் வந்து எவ்வளோ டிஃபிகல்ட்டாக இருக்கும்னு அது பார்க்கும்போதே தெரிஞ்சுது அண்ட் ஃப்ரம் த புரொடக்ஷன் டு த பேக்கென் ஒர்க் பண்ண எல்லாருமே வந்து தே ஹேட் புட்டேன் ஸோ மச் எஃபர்ட்ஸ் டு த ஃபிலிம் அண்ட் கண்டிப்பாக அது உங்கள் எல்லாருக்கும் பார்க்கும்போது தெரியும் அண்ட் என்னோட காஸ்ட் அமேசிங் கோஆக்டர்ஸ் ராஜேஷ் அப்புறம் ராஜேஷ் ஆண்டனி ஆண்டனி அருண் ஆண்டனிக்கு வந்து நிறைய மனசுக்குள்ளே வச்சிட்டு இருந்திருக்கு அருண் இன்னைக்கு வந்து உடனே நிறையா குட்டி தீத்துட்டிங்க அண்ட் ராஜேஷ் வந்து எங்களோட கோச் அவர்தான் ஃபோர்த் டைம் எனக்கு வந்து நம்ம பேசும்போது வால்ல இருந்து வருதா நெஞ்சுல இருந்து வருதா மூக்குல இருந்து வருதா ஒரு வார்த்தைன்னு எங்களுக்கு சொல்லி கொடுத்தவர் அவர் சோ இட் இஸ் லவ்லி வாக்கிங் வித் யூ காய்ச் ஏன்னா ரொம்ப காம்ப்ளிகேட்டடாக இருக்கும் அந்த ஹோல் செட்டு நீங்கள் எல்லாருமே வந்து ரொம்ப யூனோ லைக் ஜாலியாக வச்சுருந்தீங்க யாராவது ஒருத்தவங்க சிடு இருந்திருந்தா கூட வந்து அது கஷ்டமாக இருந்திருக்கும் எல்லாருக்கும் இந்த சைடு ஃபுல் மழையில நினைஞ்சிருப்போம் கஷ்டமாக இருக்கும் இந்த சைடு பார்த்தா சிரிச்சுட்டு ஜாலியாக இருப்போம் ஸோ இட் வாஸ் லவ்லி ஒர்க்கிங் வித் யூ கைஸ் அண்ட் யா உங்கள் எல்லா ஒர்க் பண்ண எல்லாருக்குமே பெரிய பெரிய நன்றி அண்ட் அண்ட் ஃபைனலி ஐ ஹாவ் டு தேங்க்ஸ் மை மம் அவங்க அம்மா அம்மா இங்கே வரல பட் யூனோ ஷி ஆல்வேஸ் ஸ்டாண்ட்ஸ் பை மீ அண்ட் அம்மா தேங்க் யூ ஃபார் எவ்ரித்திங் அண்ட் வேறு இவங்க திலீப் சுப்ராயன் மாஸ்டர் ஆக்ஷன் சீக்வன்ஸ்லாம் எனக்கும் கொஞ்சம் கொடுத்துருக்காங்க ஸோ அது நல்லா நல்லா பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன் நீங்கள் எல்லாரும் பார்த்துட்டு சொல்லுங்க அண்ட் விஷுவலி வந்து ஒரு இது வந்து கிங்ஸ்டன் வந்து தியேட்ருக்குலாம் இட்ஸ் கொண்ட பி அண்ட் அமேசிங் ஃபிலிம் உங்க எல்லாருக்கும் ஒரு விஷுவல் ட்ரீட்டாக இருக்கும் ஏன்னா இதில் இருக்கிற கலர் எல்லாமே வந்து அவ்வளோ நல்லா இருக்கு ஸோ ப்ளீஸ் எல்லோரும் தியேட்டர் போய் பாருங்கள் அண்ட் மீடியா ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் தான் மக்களுக்கு கொண்டு போய் கொடுக்குற ஆளுங்க ஸோ ப்ளீஸ் இது ஒரு கண்டிப்பாக நல்ல படமாக இருக்கும் நீங்கள் இதை சப்போர்ட் பண்ணுறதுல தான் இன்னும் தமிழ் சினிமாவில் இன்னும் நிறையா இந்த மாதிரி ஒரு புது டிரெக்டர்ஸாக இருக்கட்டும் புது ப்ரொடியூசர்ஸ் எல்லாருமே வருவாங்க ஸோ ஸோ மச் ஒன் ஸ்பெஷல் மோமெண்ட் உங்களுக்கு செட்லியே எவ்வளோ வருஷம் ஆனாலும் மறக்க மாட்டீங்கன்னா அது சொல்லுவீங்க ஸ்டண்ட் வந்து இட்ஸ் ஃபர்ஸ்ட் டைம் நான் சொன்ன மாதிரி அதனால தான் தெரியும் ஐ இட்ஸ் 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 கம் அவுட் வெல் ஏன்னா ஏன்னா இது திலீப் மாஸ்டர் அண்ட் பி ஸ்டண்ட் ஸோ தெரியும்பிள் மூமெண்ட் சொல்லணும்னா எல்லாமே மெமரபிள் மூமெண்ட் தான் ஏன்னா எல்லாமே ரொம்ப ஃபன்னாக இருக்கும் ரொம்ப ஜாலியாக இருக்கும் ஃபுல் டைம் நினஞ்சிட்டே இருப்போம் ஜடா பின் முடி கொஞ்சம் நிறையா இருக்கனால ஜடா பின்னி இருப்பேன் நான் ஃபுல் ஈரமாக இருக்கும் எனி டைமும் ஸோ நிறைய டைம் வந்து நான் வந்து கோச் இருக்கேன் ப்ரொடியூசர் கிட்டே ப்ரொடியூசர்கிட்ட டேரக்டர்கிட்டையும் ஏன் இவ்வளோ நிறையா வைக்கிறீங்க சீன்ஸுன்னு சொல்லிட்டு அது எனக்கு கஷ்டமாக இருந்தது பட் தென் இட் வாஸ் ஃபன் ஒர்க்கிங் வித் யூ ஆல் அண்ட்யாங் தேங்க்யூ தேங்க் யூ ஸோ மச்